வணக்கம். கருளியின் செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்பதாக முதலில் தலைப்புச் செய்திகள். அரசு ஊழியர்களின் சம்பள அதிகரிப்பு தொடர்பில் வெளியான தகவல். நாட்டில் மழை காரணமாக ஏற்பட்டுள்ள ஆபத்து. வடக்கு உட்பட பல பகுதிகளுக்கு பலத்த மின்னல் எச்சரிக்கை. நகை வாங்க காத்திருப்போருக்கு வெளியான மகிழ்ச்சி தகவல். மிளகாய் தூளென ரசாயன பொருளை உட்கொண்ட மாணவர்கள் பாடசாலையில் நடந்த சம்பவம். உணவு பொதிக்குள் கஞ்சா, யாழில் அதிரடி காட்டிய போலீசார். கடற்தொழிலாளர்களுக்கு எரிபொருள் மானியம், சபையில் செல்வம் எம்பி வலியுறுத்தல். அரசாங்க ஊழியர்களின் நிர்ணயிக்கப்பட்ட அடுத்த கட்ட சம்பள அதிகரிப்பு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தில் வழங்கப்படும் என அமைச்சர் அனில் ஜெயந்த பெர்னாண்டோ தெரிவித்துள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வரவு செலவு திட்டத்தில் மூன்று கட்டங்களாக அதிகரிக்கப்பட்ட அரசு ஊழியர்களின் சம்பளத்தின் முதற்கட்டம் இந்த வருடத்தில் வழங்கப்பட்டுள்ளது. இரண்டாம் கட்டம் அடுத்த வருடம் வழங்கப்பட உள்ளதாக அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். அடுத்த மூன்று ஆண்டுகளுக்கு அரசு ஊழியர்களின் சம்பளத்தை அறுபது முதல் எண்பது சதவீதம் அதிகரித்து மூன்று கட்டங்களாக வழங்கப்படும். இந்த ஆண்டு முப்பது சதவீத அரசு ஊழியர்களுக்கு சம்பளம் வழங்கப்பட்டுள்ளது. மீதமுள்ள தொகையில் முப்பது தொடக்கம் முப்பத்தைந்து சதவீதம் அடுத்த ஆண்டு வரவு செலவு திட்டத்தில் இருந்து செலுத்த அரசாங்கம் நடவடிக்கை எடுத்துள்ளதாக அமைச்சர் தெரிவித்துள்ளார். நாட்டில் அரசு ஊழியர்களின் எண்ணிக்கை ஒன்று தசம் நான்கு மில்லியனை நெருங்குகின்றது. இந்த சம்பள உயர்வு அரசு கூட்டுத்தாபனங்கள், அரசு நிறுவனங்கள் மற்றும் ஓய்வூதியதாரர்களுக்கு அதிகரிக்கப்பட வேண்டும் என வரவு செலவு திட்டத்தில் யோசனை முன்வைக்கப்பட்டுள்ளதாக அமைச்சர் மேலும் வலியுறுத்தியுள்ளார். அரசு செலவினங்களின் மிகப்பெரிய தொகை அரசு ஊழியர்களுக்கான சம்பள உயர்வு உட்பட தொடர்ச்சியான செலவுகளுக்கு செலவிடப்படுவதாக அமைச்சர் மேலும் தெரிவித்துள்ளார். இலங்கையில் தொடர்ந்து பெய்து வரும் கடும் மழை காரணமாக டெங்கு மற்றும் சிக்கன் கூனியா நோய்கள் அதிகரிக்கும் அபாயம் உள்ளதாக எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இலங்கை பொது சுகாதார பரிசோதகர்கள் சங்கம் இந்த எச்சரிக்கையை விடுத்துள்ளது. குறிப்பாக மேற்கு மாகாணமும் தென் மாகாணமும் இந்த நோய்கள் பரவுவதற்கான அதிக அபாய பகுதிகளாக காணப்படுவதாக சங்கத்தின் தலைவர் புலின ரணசிங்க தெரிவித்துள்ளார். டெங்கு மற்றும் சிக்கன் கூனியா போன்ற நுளம்பு வழி நோய்களின் பரவல்களை தடுக்க பல நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். நுளம்பு இனப்பெருக்கத்தை கட்டுப்படுத்த பொதுமக்கள் ஒத்துழைப்புக்க வேண்டும் எனவும் அவர் கோரிக்கை விடுத்துள்ளார்.
பலத்த மின்னல் குறித்து எச்சரிக்கை அறிக்கையொன்று வளிமண்டலவியல் திணைக்களம் வெளியிட்டுள்ளது. குறித்த எச்சரிக்கை இன்று இரவு பதினோரு மணி வரை செல்லுபடியாகும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. வடக்கு, வடமத்திய, மத்திய, கிழக்கு மற்றும் உவா மாகாணங்களில் இடியுடன் கூடிய மற்றும் பலத்த மின்னல் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது என திணைக்களம் தெரிவித்துள்ளது. தற்காலிகமாக பலத்த காற்று வீசும் போது அப்பகுதிகளில் மழை பெய்யக்கூடும். மின்னலால் ஏற்படும் ஆபத்துகளை குறைக்க தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக் கொள்ளுமாறு பொதுமக்கள் கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளனர். இலங்கையில் கடந்த சில மாதங்களாக தங்கத்தின் விலையானது சற்று ஏற்ற இறக்கத்துடன் காணப்படுகிறது. அந்த வகையில் கடந்த சில நாட்களாக தொடர்ச்சியாக அதிகரித்த தங்க விலையானது நேற்று சற்று குறைவடைந்த நிலையில் இன்று மீண்டும் குறைவடைந்துள்ளது. இன்றைய நிலவரத்தின்படி ஒரு அவுன்ஸ் தங்கத்தின் விலையானது பதினோரு லட்சத்து அறுபத்தெட்டாயிரத்து இருநூற்றி நாற்பத்தி நான்கு ரூபாவாக காணப்படுகிறது. அத்தோடு இருபத்தி நான்கு கரட் தங்க கிராம் நாற்பத்தோராயிரத்து இருநூற்றி பத்து ரூபாவாக பதிவாகியுள்ள நிலையில் இருபத்தி நான்கு கரட் தங்க பவுன் மூன்று லட்சத்து இருபத்தொன்பதாயிரத்து எழுநூறு ரூபாவாக பதிவாகியுள்ளது. இருபத்தி இரண்டு கரட் தங்க கிராம் முப்பத்தி ஏழாயிரத்து எழுநூற்றி எண்பது ரூபாவாக பதிவாகியுள்ளதுடன் இருபத்தி இரண்டு கரட் தங்க பவுன் மூன்று லட்சத்து இரண்டாயிரத்து இருநூற்றி ஐம்பது ரூபாவாகும். மேலும் இருபத்தொரு கரட் தங்க கிராமின் விலை முப்பத்தி ஆறாயிரத்து அறுபது ரூபாவாக பதிவாகியுள்ள நிலையில் இருபத்தொரு கரட் தங்க கிராம் இன்றைய தினம் இரண்டு லட்சத்து எண்பத்தெட்டாயிரத்து ஐநூறு ரூபாவாக பதிவாகியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. தம்புள்ளை பகுதியில் அமைந்துள்ள பாடசாலையொன்றின் ஆய்வகத்தில் காணப்பட்ட ரசாயன பொருளை தவறுதலாக உட்கொண்டதால் ஏழு பாடசாலை மாணவர்கள் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். தம்புள்ளை ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட மாணவர்களில் ஐந்து சிறுவர்கள், இரண்டு சிறுமிகளும் அடங்குவர். அண்மைய பாடசாலை விடுமுறை நாட்களில் பாடசாலை ஆய்வகம் உடைக்கப்பட்டு ஆய்வகத்தில் இருந்து சில பொருட்கள் திருடப்பட்டுள்ளன. இதனையடுத்து ஆய்வகத்தின் தரையில் சிதறி கிடந்த சிவப்பு நிற பொருளை மிளகாய் பொடி என்று சிறுவர்கள் தவறுதலாக கருதி அதை ருசித்ததாக போலீஸ் விசாரணையிலிருந்து தெரிய வந்துள்ளது. இருப்பினும் முதற்கட்ட விசாரணையில் அந்த பொருள் இரும்பை கண்டறிய பயன்படுத்தப்படும் ஒரு ரசாயனம் என தெரிய வந்துள்ளது. சிறுவர்கள் தற்போது மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். மேலதிக விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. யாழ்ப்பாணம் சிறைச்சாலைக்குள் உணவுப் பொதிக்குள் மறைத்து கஞ்சா மற்றும் ஹெரோயின் போதைப்பொருளை கடத்த முற்பட்ட இருவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். கிளிநொச்சி பகுதியைச் சேர்ந்த நபர் ஒருவர் போதைப்பொருள் தொடர்பிலான குற்றச்சாட்டில் யாழ்ப்பாண சிறைச்சாலையில் தடுத்து வைக்கப்பட்டுள்ளார். அவரை பார்வையிட வந்த அவரின் மனைவி உணவு உட்கொள்ளும் பொதிக்குள் ஐந்து மில்லிகிராம் ஹெரோயின் போதைப்பொருளை மறைத்து வைத்து சிறைச்சாலைக்குள் கடத்த முற்பட்ட நிலையில் கைது செய்யப்பட்டுள்ளார். இதேவேளை யாழ்ப்பாணம் புன்னாலை கட்டுவன் பகுதியைச் சேர்ந்த இளைஞன் ஒருவர் யாழ்ப்பாண சிறைச்சாலையில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள நிலையில் அவரை பார்வையிட வந்த நண்பரான இளைஞன் ஒருவர் ஐந்து மில்லிகிராம் ஹெரோயின் மற்றும் சிறு தொகை கஞ்சா ஆகியவற்றை உணவுப் பொதிக்குள் மறைத்து கடத்த முற்பட்ட நிலையில் அவரும் கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்ட இருவரும் யாழ்ப்பாண போலீசாரிடம் கையளிக்கப்பட்டுள்ள நிலையில் போலீசார் இருவரையும் போலீஸ் நிலையத்தில் தடுத்து வைத்து விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர். கடற்தொழிலாளர்களுக்கு உரிய முறையில் எரிபொருளை விநியோகிக்க அரசாங்கம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன் தெரிவித்துள்ளார். இன்றைய தினம் நாடாளுமன்ற அமர்வில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் மேற்கண்டவாறு கூறியுள்ளார். இந்நிலையில் இதற்கு பதிலளித்த கடற்தொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர், இயந்திர மீன்பிடி படகுகளுக்கு இரண்டு பில்லியன் ரூபாய்க்கும் அதிகமான பெறுமதியான எரிபொருள் மானியங்களை வழங்க அரசாங்கம் நடவடிக்கை எடுத்துள்ளதாக தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், நாங்கள் ஆட்சிக்கு வந்த பிறகு மண்ணெண்ணெய் மானியம் வழங்கும் திட்டம் ஆரம்பித்தோம். உள்ளூர் மீன்பிடி தொழிலில் டீசல் எரிபொருள் பயன்படுத்தும் ஐயாயிரத்து எழுநூற்றி ஐம்பது படகுகளுக்கும் மண்ணெண்ணெய் எரிபொருளாக பயன்படுத்தும் இருபத்தி ஏழாயிரத்து ஐநூற்றி முப்பது படகுகளும் உள்ளன. இரண்டு லட்சத்திற்கும் அதிகமானவர்கள் மீன்பிடி தொழிலில் ஈடுபட்டுள்ளனர். அதிக எரிபொருள் விலை காரணமாக ஏராளமானவர்கள் பாதிக்கப்பட்டுள்ளனர். தற்போது எரிபொருள் மானியம் வழங்கும் திட்டம் நிறுத்தப்பட்டுள்ளது. அதனால் முன் வழங்கிய திட்டம் தொடர்கிறது. அதில் தவறவிடப்பட்டவர்களுக்கான மானியம் வழங்க நடவடிக்கை முன்னெடுக்கப்படுகிறது எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.